அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து உங்களது சகோதரன் வழக்கறிஞர் சலீம். இன்றைய தேதி 7/12/2025. இந்த காணொளி காட்சி பதிவு எதற்காக என்றால், 2025ஆம் ஆண்டைய வக்ஃபு திருத்தச் சட்டம் என கொடுங்கோன்மை சட்டத்தின் அடிப்படையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து வக்ஃபு ஸ்தாபனங்களையும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து வக்ஃபு சொத்துக்களையும் UMEED PORTAL எனக்கூடிய மத்திய அரசின் கணினி வழி செயலாக்க தளத்தில் பதிவேற்ற செய்ய நேற்றைய தினம் 6/12/2025 நாள் வரை மத்திய அரசால் காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அது தற்சமயம் முடிவடைந்து விட்டது. அந்த மத்திய அரசின் கட்டுப்பாட்டுக்கிணங்க தொடர்ச்சியாக அந்த UMEED PORTAL எனக்கூடிய கணினி வழி செயலத்தில் பதிவேற்றம் செய்து கொண்ட அனைத்து நிர்வாக பெருமக்களுக்கும், அதே போன்று இன்னும் அந்த UMEED PORTAL எனக்கூடிய கணினி வழி செயலத்தில் பதிவேற்றம் செய்ய இயலாத, பதிவேற்றம் செய்து கொள்ளாத நிர்வாகத்தினருக்கும் தான் ஒரு விழிப்புணர்வையும் ஒரு வழிகாட்டுதலையும் செய்யக்கூடிய வகையிலான இந்த பதிவை வெளியிடுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். கடந்த 15 நாட்களாக இந்த சமுதாயம் கண்டுணர்ந்த அழுத்தங்கள் ஏராளம். ஆனாலும் அதற்கீடான கொண்டாட்டங்களும் பாராட்டுகளும் நமக்கு கிடைத்திருக்கின்றன. குறிப்பாக சொல்லப்போனால், SIR என்கின்ற பெயரிலே இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை பறிக்க வேண்டும் என்று ஒரு கும்பல் களமாடிக்கொண்டு அந்த கொடிய நடைமுறையை நம் மீது திணித்தது. முஸ்லிம்கள் மட்டுமில்லாத அனைத்து ஜனநாயக சக்திகளும் எதிர்த்து களமாடிய வகையிலும் கூட உச்ச நீதிமன்றம் அதற்கு தடை செய்ய மறுத்த நிலையில் அதை இந்த சமுதாயம் முழுமையாக சாதுரியமான வகையில் கையாளும் விதத்தில் மஹல்லா தோறும், ஒவ்வொரு பள்ளிவாசல் தோறும், ஒவ்வொரு இஸ்லாமிய பகுதி தோறும் இந்த SIR என்கின்ற அந்த திருத்த படிவத்தை உரிய முறையில் இஸ்லாமியர்களுடைய அனைத்து வாக்குகளும் திறம்பட அதில் செயலாற்ற வேண்டும், அதில் பதிவு செய்ய வேண்டும் என்பதன் அடிப்படையில் தமிழகம் எங்கும் பட்டி தொட்டிகள் எல்லாம் சிறப்பு முகாம்கள் நடத்தி பெருவாரியான வாக்காளர்களை சேர்த்த பெருமை அனைத்து இஸ்லாமிய பெருமக்களுக்கும் அந்தந்த மஹல்லாவிற்கும் அந்தந்த ஜமாத்திற்கும் சேரும். இஸ்லாமியர்கள் மட்டும் எந்த பகுதியிலும் சேர்க்கலை. அந்த பகுதியில் நடந்த அத்தனை சிறப்பு முகாம்களிலும் அங்கே இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு வாக்காளர்களையும் அனைத்து சமுதாய வாக்காளர்களையும் சேர்த்திருக்கக்கூடிய பெருமை இன்றைய தினம் இந்த இஸ்லாமிய மஹல்லா ஜமாத்துக்களுக்கும் பள்ளிவாசல்களுக்கும் இஸ்லாமிய கேந்திரங்களுக்கும் கிடைத்திருக்கிறது. இது ஒரு பாராட்டுதலுக்குரிய விஷயம், ஒரு கொண்டாடப்படக்கூடிய ஒரு விஷயம். ஆனாலும் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளிவந்தால்தான் இதில் இருக்கக்கூடிய சதித்திட்டம் வேறு ஏதாவது இருக்கின்றதா என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது ஒரு மிக பெரும் அழுத்தம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், திருப்பரங்குன்றம் பகுதியில் மத நல்லிணக்கத்தை ஊறு விளைவிக்கக்கூடிய வகையிலான ஒரு மிக பெரும் அழுத்தம்.
அந்த அழுத்தம் வரலாற்று காணாத அழுத்தம் என்றாலும் கூட நமது தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் சிறப்புடன் பணியாற்றி சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை கையாண்டு மத மோதலை உருவாக்கக்கூடிய அனைத்து சாரம்சங்களையும் அடித்து நொறுக்கி மத நல்லிணக்கத்தை நிலைநாட்டக்கூடிய மதுரை மண் திருப்பரங்குன்றம் என்பதை இந்த தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் இன்றைய தினம் செய்திருக்கிறார்கள். அவர்களை பாராட்ட வேண்டும், அவர்களை கொண்டாட வேண்டும், அவர்களுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டும் இருக்கின்றோம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் வரலாறு காணாத அழுத்தங்கள் இந்த 10-15 நாட்களில் இந்த சமுதாயம் கண்டிருக்கின்றது. இது மட்டுமன்றி வக்ஃபு திருத்த சட்டம் 2025 அடிப்படையில் அனைத்து வக்ஃபுகளையும் உடனடியாக பதிவேற்றம் செய்ய இறுதி காலக்கெடு 4/12/2025 நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அதையடுத்து பல்வேறு இஸ்லாமிய சமுதாய இயக்கங்களும் All India Muslim Personal Law போர்டும் அதே போன்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளும் அந்த கொடிய சட்டத்தை எதிர்த்து, அந்த நடைமுறையை எதிர்த்து உச்சநீதிமன்றம் சென்றிருந்தாலும் கூட உச்சநீதிமன்றம் அதில் ஏதும் கருணை காட்டாமல் இருக்கக்கூடிய காலக்கெடு 4/12/2025 அப்படின்னு நிர்ணயித்திருந்தது. அதன் அடிப்படையில் கடந்த 28ஆம் தேதி சமுதாய தலைவர்களும் தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு வக்ஃப் வாரியமும் தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்துடைய அன்றைய தினம் பதவியேற்றுக் கொண்ட அதனுடைய தலைவர் நவாஸ் கனி சாஹிப் அவர்களும் சமுதாய இயக்கத்தோழர்களான நிறைய சகோதரர்களும், குறிப்பாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய ஆளுமை மிக்க தலைவர் பேராசிரியர் MH Jawahirullah Sahib அவர்களும், அதே போன்று தமிழ்நாடு மாநில உலமாக்கல் சபையுடைய தலைவர் அவர்களும், அந்தந்த மஹல்லாவைச் சேர்ந்த முக்கிய ஆளுமை மிக்க தலைவர்களும் இந்த வக்ஃபு சொத்துக்களை இந்த உமீது போர்ட்டலில் ஏன் ஏற்ற வேண்டும், அதனுடைய அவசியம் என்ன, அவசரமான செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து தமிழகம் முழுவதும் அனைவருக்கும் விழிப்புணர்வு செய்ய வேண்டிய அளவில் அந்த தகவல்களை ஊடகத்திலும் இணையவழித்திலும் பொதுமக்களுக்கு பரிமாறிக்கொண்ட விதத்தில் தமிழகம் எங்கும் வரலாறு காணாத அளவில் வக்ஃபு என்றால் என்ன, வக்ஃபு சொத்து என்றால் என்ன, தமிழ்நாடு அரசு வக்ஃப் வாரியம் என்றால் என்ன, வக்ஃபு திருத்த சட்டம் 2025 என்றால் என்ன, அதற்கு முந்தைய சட்டம் 1995ஆம் ஆண்டிய வக்ஃபு சட்டம் என்றால் என்ன என்பதை அனைத்தையும் ஓரளவு புரிந்து கொண்டு, குறிப்பாக சொல்லப்போனால் கடந்த 29ஆம் தேதி முதல் இதுநாள் வரையும் அது சமுதாய தலைவர்கள் ஆனாலும் சரி, சமுதாய இயக்கத்தில் இருக்கக்கூடிய தன்னார்வர்களாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு அரசு வக்ஃப் வாரியத்துடைய ஊழியர்களாக இருந்தாலும் சரி, இந்த வக்ஃபு சொத்துக்களை காப்பாற்ற வேண்டும் என்று எத்தனித்திருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்க இருக்கக்கூடிய இயக்கங்களானாலும் சரி, சமூக அமைப்புகளானாலும் சரி, இருக்கக்கூடிய தன்னார்வ அமைப்புகளானாலும் சரி, வக்ஃப் வாரியத்தின் கீழே பணிபுரிகின்றக்கூடிய வக்ஃப் ஊழியர்கள், குறிப்பாக சொல்லப்போனால் அந்தந்த மண்டலத்தில் இருக்கக்கூடிய வக்ஃப் கண்காணிப்பாளர்கள், வக்ஃப் ஆய்வாளர்கள், அவர்கள் கீழே இருக்கக்கூடிய உதவியாளர்கள், இது போன்று இல்லாமல் அனைத்து நிலையில் இருக்கக்கூடிய வக்ஃப் வாரிய ஊழியர்கள், இவர்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஜமாயத்தைச் சேர்ந்த முக்கியஸ்தர்கள், அதனுடைய பள்ளிவாசலுடைய நிர்வாகத்தினர்கள், அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய சமுதாய தோழர்கள், அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய வருவாய்த்துறை அதிகாரிகள், சகோதரர்கள் என ஒட்டு மொத்தமாக இந்த 29ஆம் தேதியிலிருந்து இரவு பகல் பாராமல் கண் விழித்து எந்தெந்த தரவுகளை இந்த UMEED PORTAL எனக்கூடிய கணினியில் சேர்க்க வேண்டுமோ, பதிவேற்றம் செய்ய வேண்டுமோ, அதை அத்தனையும் தேடி தேடி எவ்வாறெல்லாம் அந்த போர்ட்டலில் இழுத்தடிப்பு செய்யப்படுகின்றது, அந்த போர்ட்டலில் உள்நுழைவதற்கான குறியீடு எவ்வளவு முறை அலைக்கழிக்கப்படுகிறது என்பதெல்லாம் பொருட்படுத்தாமல் கண் விழித்து இரவு பகல் பாராமல் அந்த வேலைகளை செய்து முடித்திருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், பெரும்பான்மையான வக்ஃபு நிறுவனங்கள், பெரும்பான்மையான வக்ஃபு சொத்துக்கள் அதில் பதிவேற்றம் செய்த இந்த தருணம் கொண்டாடப்பட வேண்டிய தருணம். குறிப்பாக வக்ஃபு வாரியத்திற்கும் மஹல்லா ஜமாத்துக்களுக்கும் அந்தந்த வக்ஃபு நிர்வாகத்தை மேலாண்மை செய்யக்கூடிய நிர்வாகத்திற்கும் சமூக அமைப்புகளுக்கும் எந்த ஒரு உறவு முறையும் சீராக எப்போதும் இருந்ததில்லை. ஆனால் அதையெல்லாம் உடைக்கும் விதமாக சமுதாய இயக்கங்களைச் சேர்ந்தவர்களும் சமுதாய அமைப்புகளும் சமுதாய அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் தமிழ்நாடு அரசு வக்ஃப் வாரியமும் மஹல்லா ஜமாத்துக்களும் அந்தந்த வக்ஃபு நிறுவனத்தை சேர்ந்த இஸ்லாமியர்களும் பொதுமக்களும் தன்னார்வலர்களும் அதே போல் கல்லூரி கணினி பயிலக்கூடிய மாணவர்களும் ஒன்று சேர்ந்து இவ்வளவு பெரிய ஒரு சாதனையை இந்த குறுகிய தினத்தில் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அவர்களுடைய கஷ்டம் மிகப்பெரிய அலாதியானது. ஏன்னா ஒரு முறை அந்த UMEED PORTAL-இல் போயிட்டு வெளியே வந்தவர்களுக்கு தான் அதில் என்னென்ன தரவிறக்கம் செய்யணுங்கிற அந்த புரிதல் ஏற்படும். கிட்டத்தட்ட ஒவ்வொரு வக்ஃபு நிறுவனமும் குறைஞ்சபட்சம் ஒரு 300-ல 400 கேள்விகளுக்கு விடையளிக்க வேண்டும். இந்த 400 கேள்விகளுக்கும் உடனடியாக விடையளிக்க வேண்டும். இல்லைன்னா தரவு காலி ஆகிடும், போர்ட்டல் க்ளோஸ் ஆகிடும், மீண்டும் OTP number. இது போன்ற மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு UMEED PORTAL-இல் தான் இவ்வளோ தரவுகளை, இவ்வளோ கடினமான உடல் உழைப்பு, மன உளைச்சல் இதுக்கெல்லாம் பொருந்தி கொண்டு இதை செய்திருக்கிறார்கள். அனைவருக்கும் இந்த நேரத்தில் நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம், அவர்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போல் இந்த தருணத்தை நாம் கொண்டாடவும் கடமைப்பட்டிருக்கின்றோம். எல்லா புகழும் இறைவனுக்கே. இதில் உழைத்த அனைவர்களுக்கும் ஏகவல்ல இறைவன் மறுமையில் நிச்சயம் ஒரு பெருங்கூலியை தருவானாக. ஆமீன்.
அடுத்ததாக இதில் ஒரு முக்கியமான அம்சம் என்னென்னா, இந்த ஓடிபியை தரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓடிபி யாராவது கேட்டால் அவனை தீவிரவாதி மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு சமூகத்தை நம்ம கட்டமைத்து விட்டோம். அது உண்மை. ஏன்னா அதில் தான் நிறைய ஸ்கேம்ஸ் நடக்குது. ஸோ இந்த உமீது போர்ட்டலை நம்ம ஏற்றும் பொழுதும் தன்னார்வர்களாக இருந்தாலும் சரி, வக்ஃபாரிய அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அந்த முத்தவர்களுடைய செல்ஃபோன் நம்பரை வாங்குறது, அவங்களுடைய இமெயில் ஐடியை வாங்குறது, அதில் ஓடிபி கேட்குறது. ஒரு முறை கேட்குறதே உங்கள்கிட்ட படுற பாடு பெரிய பாடாக இருக்குது. ஏன்னா நிறைய முத்தவள்ளிகள் ஆண்ட்ராய்டு ஃபோனு இமெயிலெலாம் இல்லாமல் இருக்காங்க. பட் அவர்களுக்கும் தெரியாது. அந்த சிறிய கிராமமாக இருந்தால் அவங்களுக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்களெல்லாம் கூப்பிட்டு அழைச்சி வச்சு சமுதாய இயக்கங்களை சேர்ந்தவர்களும் தன்னார்வர்களும் அவங்கள புரிய வச்சு அந்த செல்ஃபோன் நம்பர், அந்த இமெயில் ஐடியெல்லாம் க்ரியேட் பண்ணி அதை கொடுத்துருக்காங்க. ஆனால் போர்ட்டலில் பதிவு வைக்கும்போது ஒரு முறை தான் ஓடிபி வரும்னு சொல்லியாச்சு. ஆனால் கிட்டத்தட்ட இந்த 10 நாளில் எத்தனை முறை ஓடிபி வந்ததுன்னு தெரியல, எவ்வளோ முத்திரை மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பாங்கன்னு தெரியல. பட் அதெல்லாம் சகித்து கொண்டு அந்த முத்தவள்ளிகளும் இந்த நிர்வாகஸ்தங்களும் திரும்ப திரும்ப கேட்கும் போதெல்லாம் ஓடிபி கொடுத்துருக்காங்க. திரும்ப திரும்ப அந்த சொத்துக்களுக்குரிய 4 பக்க ஜந்திகள், தரவு என்ன என்ன எல்லா தரவுகளையும் அந்த தன்னார்வர்கள் பூர்த்தி செய்யக்கூடிய தன்னார்வர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் வக்ஃபாரிய அதிகாரிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் பொறுமையாகவும் பக்குவமாக விடையளித்ததன் விடையாகத்தான் இன்று இந்த தமிழ்நாட்டிலேயே அதிகமான சொத்துக்களை பதிவு செய்த பெருமை, சாரி இந்தியாவிலேயே அதிகமான சொத்துக்களை சேர்த்த ஒரு பெருமை நமது தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கிறது. இது ஒரு நிறைவான தருணம். அப்போ கேட்டவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஃபோன் பண்ணி ஓடிபி கொடுங்க, ஓடிபி கொடுங்க, யார் நீங்கள் பேசுகிறீங்க, என்ன பேசுகிறீங்க, எதுக்கு ஓடிபி கேட்குறீங்க, நேற்று தானே கொடுத்தேன், இன்றைக்கி தானே கொடுத்தேன், இது போன்ற ஏகப்பட்ட கேள்விக்கணைகள், ஏகப்பட்ட மன உளைச்சல்கள், எவ்வளோப்பட்ட சிக்கல்கள், இதெல்லாம் தாண்டி இந்த தன்னார்வலர்களும் வக்ஃப் அலுவலர்களும் அதிகாரிகளும் இதை செய்து முடித்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நிறைவான பணி. இது கொண்டாடப்பட வேண்டிய, பாராட்டப்பட வேண்டிய தருணம் இது முடிந்துவிட்டது. இப்போ பதிவு செய்தவர்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன? ஓடிபி பல முறை கேட்டோம். சமுதாய நலன் சார்ந்து எந்த விதமான சந்தேகமின்றி அப்பப்போ கொடுத்துருக்கீங்க. பட் இனிமேல்ட்டு கொடுக்கக்கூடாது. அதுக்கு தான் இந்த காணொலி காட்சி. 6/12/2025 நள்ளிரவு 12 மணிக்கு அந்த போர்ட்டல் க்ளோஸ். ஸோ இனிமேல்ட்டு வக்ஃப் அதிகாரிகளோ தன்னார்வர்களோ எவரும் உங்களுடைய ஓடிபி கேட்க மாட்டாங்க. எனவே எவரேனும் தவறாக ஓடிபி கேட்டால் தயவுசெய்து யாரும் கொடுக்க வேண்டாம். இதுக்கு யார் சார்ந்து வக்ஃபு சார்ந்து ஏதாவது ஓடிபின்னு யாராவது கேட்டாங்கன்னா உடனே ஃபோன் கட் பண்ணிட்டு உங்களுடைய மண்டல வக்ஃபு கண்காணிப்பாளருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுடைய மண்டல அல்லது உங்களுடைய பகுதிக்குட்பட்ட வக்ஃபு இன்ஸ்பெக்டர் அவர்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். அவர்கள் கேட்டால் ஒழிய இந்த ஓடிபியோ மற்ற தரவுகளும் எவர் கேட்டாலும் தர வேண்டாம். குறிப்பாக இந்த ஓடிபியை வச்சு நிறைய ஸ்கேம்ஸ் நடக்குது. எனவே அது சார்ந்த விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நேற்று வரைக்கும் பல சகோதரர்கள் தன்னார்வலாக இருந்தாலும் சரி, வக்ஃபாரி அதிகாரிகள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கும். முன்பின் அறிமுகம் இல்லாத நபர்கள் கேட்டிருந்தாலும் நாம் கொடுத்திருப்போம். இனி அந்த வேலை வேணாம். நேற்று இரவோடு முடிந்து விட்டது. இன்றிலிருந்து யார் ஓடிபி கேட்டாலும் வக்ஃபு மண்டல கண்காணிப்பாளர் அவர்களையும் வக்ஃபு ஆய்வாளர்களையும் கேட்காம இது சார்ந்து எந்த விதமான ஓடிபிஸும் எந்த மாதிரி இமெயில் ஐடியும் நீங்கள் யாரும் தரவுகளை எதுவும் கொடுக்க வேண்டாம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மற்ற தரவுகளை நாம் பாதுகாத்து வைத்து ரெடியாக விரல் நுனியிலே வைத்துக் கொள்வது நமக்கான ஒரு விஷயமாக இருக்கின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் இதில் பதிவேற்றம் பண்ணவர்கள் சொற்பந்தான். இன்னும் நிறைய பேர் பதிவேற்றம் பண்ணலை, அது ஒரு விஷயம். பதிவு பண்ணவர்கள் எல்லா விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் இல்லை. ஏன்னா எந்த தரவுகளையும் இந்த சமுதாயத்தில் இல்லை, எந்த பள்ளிவாசல் நிர்வாகத்திலும் இல்லை. சில பள்ளிவாசல் மட்டும்தான் அனைத்து தரவுகளையும் வைத்திருக்கிறார்கள். அப்படி தான் நம்ம சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போது போர்ட்டல் முடிஞ்சிடுச்சு. அவசரமான பதிவேற்றம் செய்த விஷயங்கள், அரைகுறையாக பதிவேற்றம் செய்து வைத்தவர்கள், முத்தவள்ளி நிர்வாகத்தினர் மட்டும் பதிவு செய்து கொண்ட விஷயங்கள், ஓரளவு நமக்கு தெரிஞ்ச சொத்துக்களை மட்டும் பதிவு செய்து கொண்ட விஷயங்கள், அந்த சொத்துக்குரிய 4 பக்க செக்குபந்திகள் நமக்கு தெரிந்த அளவில் பதிவு செய்து கொண்ட விஷயங்கள், இதுதான் இப்போ பதிவாயிருக்கு. இனிமேல்ட்டு அந்த போர்ட்டலை யாரும் செயலாற்ற முடியாது, அது க்ளோஸ்டு. இனி அதில் எடிட் பண்ணக்கூடிய வாய்ப்பு, அதாவது சேர்க்கை, திருத்தம், மாற்றம் ஏதாவது பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றதா என்றால் இது வரைக்கும் மத்திய அரசாங்கம் அது சம்பந்தமாக எந்த தரவுகளையும் கொடுக்கல. இன்ஷால்லா திடீர்னு கொடுத்து ஒரு நாளோ அல்லது 1 மணி நேரமோ 5 மணி நேரம் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது சம்மந்தமாக கொடுத்தாங்கன்னா அனைத்து சமுதாய மக்களுக்கும் உடனடியாக செயலாற்றக்கூடிய தகவத்தில் நியூஸ்லேயும் நம்ம வக்ஃப் வாரியம் சார்பாகவும் சமுதாய தலைவர்களும் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ரெடியாக இருக்கணும். இப்போ நம்ம கொடுத்துருக்கக்கூடிய தகவல்களை தயவு செய்து அப்படியே ஒரு கோர்வையாக்கி ஒரு ஃபைலாக்கி எடுத்து வச்சுக்கிங்க. ஒன்று, இதுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய தகவல்கள், இதனை சொத்துக்கூடிய 4 பக்க செக்குபந்திகள், இதனுடைய பழைய சர்வே நம்பர், புது சர்வே நம்பர், நஞ்சையா புஞ்சையா, அதனுடைய அடங்கள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு கோர்வையாக்கி தயவு செய்து ஒரு செட் எப்பயுமே வச்சுருங்க. அந்த செட்டு திடீர்னு வக்ஃப் வாரியத்தில் அது எடிட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, அதை மறுதிறப்பு செய்து அதை சேர்க்கக்கூடிய, திருத்தக்கூடிய, மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால் உடனே அதை பயன்படுத்தி நம்ம அந்த போர்ட்டலில் ஏற்றிய தகவல்களை நிறைவாக அனைத்து அம்சங்களையும் பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலான தரவுகளை நம்ம கையில் எப்பயுமே நம்ம வச்சிருக்கணும். உடனே நீதிமன்றம் கூட உத்தரவிடலாம், அல்லது இந்த மத்திய அரசு கூட அது மனம் திறந்தாது, இருந்தாலும் மனம் திறந்து ஏதாவது ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுத்தா உடனே பயன்படுத்தி கொள்ளலாம். அல்லது அனைத்து மாநிலத்திற்கு கூடிய வக்ஃப் வாரியத்துக்கு மத்திய அரசாங்கம் ஏதாவது ஒரு அனுமதி கொடுத்து அனைத்து முத்தவர்களையும் கூப்பிட்டு மீண்டும் அந்த தரவுகளை சரியாக செக் பண்ணி மீண்டும் தரவுகளை வாங்கி சரியாக செக் பண்ணுங்கன்னு ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுத்தாலும் அந்த தரவுகள் இருந்தால் உடனே நமக்கு வக்ஃப் வாரியத்தில் கேட்பாங்க, உடனே நம்ம கொடுத்து அதை பதிவேற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பும் நமக்கு இன்ஷா அல்லாஹ் ஏற்படக்கூடிய சூழல்கள் இருக்கலாம். ஆனால் அந்த தரவுகளை கைவசம் வச்சிருக்கணும். இப்போ இந்த 10-15 நாட்களில் எத்தனை முத்தவல்லிகள், எத்தனை நிர்வாகத்தினர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாத அளவுக்கு தடுமாறி இருக்கிறார்கள் அவரவர்களுக்கே தெரியும். ஏன்னா அப்படித்தான் நம்ம சமுதாயம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்போ அனைவரும் ஒரு புரிதலுக்கு வந்திருக்கோம். எனவே தயவு கூர்ந்து உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து தரவுகள், அனைத்து சொத்துடைய விஷயங்கள், வருவாய்த்துறை ஆவணங்கள், அதுக்கு உண்டான பத்திரங்கள், வக்ஃப் வாரியத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆவணங்கள், இதெல்லாம் தயவு செய்து ஒரு 2க்கும் மேற்பட்ட செட்டுக்களை ஜெராக்ஸாக எடுத்து வைங்க. அசல் ஆவணங்களை எங்கேயும் கொண்டு போவோன்னா பத்திரமா நீங்கள் உங்களுடைய பள்ளி வாசலில் பொது இடத்துல பத்திரமா பாதுகாப்பாக வைங்க. ஜெராக்ஸ் கட்டாயமாக எப்பயுமே ஒரு 3 செட் இருக்கணும். அது கலர் செட்டாக, கலர் ஜெராக்ஸாக இருந்தால் அதை விட சால சிறந்தது. இது போன்ற அனைத்தையும் நீங்கள் தரவுகளை நீங்கள் வச்சுக்கணும். ஓடிபி கேட்டால் இனி அரசு கொடுக்காதீங்க. ஓடிபி கேட்டால் கண்காணிப்பாளரையும் இன்ஸ்பெக்டரையும் அணுகுங்க. இது செய்தவர்களுக்கான விஷயம். இதை தாண்டி மிக முக்கியமான விஷயம், அவசரத்தில் ஒன்று பண்ணுவோம், 5 நிமிஷம் கழித்து கேட்டாலே மறந்துடுவோம். அது போன்ற நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. ஒவ்வொரு வக்ஃபு ஸ்தாபனங்களுக்கும் ஒவ்வொரு முத்தவள்ளியுடைய தனிப்பட்ட செல் நம்பர் கொடுத்துருக்கும், செல்ஃபோன் நம்பர். அதே போல் ஒவ்வொரு முத்தவள்ளியும் ஒவ்வொரு வக்ஃபு நிறுவனத்துக்கும் இமெயில் ஐடி கொடுக்கணும், கொடுத்துருக்கும். 5 நிமிஷம் கழித்து கேட்டோன்னா எந்த நம்பர் கொடுத்தேன்னு தெரில வக்கீல் அப்படின்றாங்க. ஸோ தயவு கூர்ந்து இன்றைய தினமே உங்களுடைய பள்ளி வாசல்கள், வக்ஃபு ஸ்தாபனங்களுடைய மினிட் புக்கில் எடுத்து தயவு செய்து இதை பதிவாக்கி வைங்க. நம்ம UMEED PORTAL-இல் பதிவேற்றம் செய்திருக்கோம். பதிவேற்றம் பண்ணும்போது இந்த எண் கொடுத்துருக்கோம், செல் நம்பர். இந்த எண் யாருடையது, முத்தவள்ளி தான், அவருடைய மகனாக இருந்தால், அவருடைய உறவினர் தான், இல்லை செக்ரட்டரி தான் போட்டு தெளிவுபடுத்தி வைங்க. அதே போன்று எந்த இமெயில் ஐடியை கொடுத்தோம், அந்த இமெயிலுடைய முழு முகவரி, அந்த இமெயில் ஐடியை யாருது, என்ன ஏதுன்னு அந்த தகவலையும் நீங்கள் குறித்து வைங்க. ரெண்டாவது, முத்தவள்ளி தயவு கூர்ந்து அந்த செல்ஃபோன் நம்பரில் இருக்கக்கூடிய யாருங்கிற விஷயமும் அந்த இமெயில் ஐடியில் இருக்கக்கூடிய விஷயங்களும் தயவு செய்து நீங்கள் பத்திரமா காபாந்து செய்து வைக்க வேண்டும். இப்போ நீங்கள் நாளைக்கு போய் அதை திறப்பு செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் இது இருந்தால் தான், இதுதான் சாவி, இதுதான் டிஜிட்டல் லாக்குன்னு சொல்கிறது. ஸோ அந்த செல் நம்பரில் வரக்கூடிய ஓடிபி, அந்த செல் நம்பர் போட்டால் தான் திறக்கும். அதுக்கு ஒரு ஓடிபி வரும், அந்த ஓடிபி வந்தால் தான் திறக்க முடியும். ஸோ இது நிரந்தரமான லாக். அந்த செல் நம்பர் எப்பயுமே அவசரமாக மறக்காத அளவுக்கு உங்கள் கை கருகில் இருக்கக்கூடிய வகையில் அந்த செல் நம்பரை நீங்கள் கேட்சப் பண்ணிக்கோங்க. இமெயில் ஐடியும் தேவைப்படும். இது இருந்தால் தான் மீண்டும் எந்த வாய்ப்பு வந்தாலும் நீங்கள் அதை திறப்பு செய்ய வேண்டும். ஒருவேளை வக்ஃபாரியுமே தமிழ்நாடு அரசு வக்ஃபாரியம் அல்லது மாநிலத்தில் இருக்கக்கூடிய வக்ஃபாரியம் அதை திறப்பு செய்யணும், அதை திருத்தணும், அதை மாற்றணும் அப்படின்னு நினச்சாலும் கூட மத்திய அரசு வாய்ப்பை கொடுத்து, மத்திய அரசு வாய்ப்பை கொடுத்தால் கூட இந்த செல்ஃபோன் நம்பரில் வரக்கூடிய ஓடிபியும் இந்த இமெயிலில் வரக்கூடிய ஓடிபியும் மிக அவசியமான கூறாக இருக்கிற காரணத்தால் இந்த செல்ஃபோன் நம்பரையும் நீங்கள் கொடுத்த இமெயிலையும் தயவு செய்து இப்போவே மறந்துடுவீங்க. இப்போவே உங்களுடைய மீன் புக்கில் எழுதி வச்சுக்கோங்க. 1க்கு 2 மேற்பட்ட இடங்களில் அது சார்ந்த பதிவுகளை எழுத்துப்பூர்வமாக்கி வச்சிங்கன்னா சாலை திறந்தது. அல்ஹம்துலில்லாஹ், இது போதும். எப்போ வேணாலும் நமக்கு வாய்ப்பு கிடைக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், வாய்ப்பு கிடைக்காமல் கூட போகலாம். நீதிமன்றம் செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கலாம். பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஆவணங்களை கெப்டின் பண்ணி வைக்கி விரல் நுனியில் அனைத்து தகவலையும் வைத்திருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக நாம் மாற வேண்டும். குறிப்பாக அனைத்து சொத்துக்களையும் பேராளுமை செய்யக்கூடிய முத்தவள்ளிகள், நிர்வாக பெருமக்கள், அது சார்ந்த அத்தனை தரவுகளையும் இப்போ தெரிஞ்சு போச்சு. என்னென்ன ஆவணம் வேணும், எது எது நம்மக்கிட்ட இருக்குது, எது எது இல்லைங்கிறது எல்லாமே வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. தயவுசெய்து அந்த ஆவணங்களை கேட்சப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ வேணாலும் இந்த வாய்ப்பு கிடைக்கலாம். எனவே இதை செய்துங்க. அதுபோல் இந்த தரவுகளை பதிவேற்றம் செய்யாதவர்களுக்கு இந்த போர்ட்டல் லாக்டு. இனிமேல் இந்த போர்ட்டலை திறக்க முடியாது பதிவேற்றம் செய்யாதவர்களுக்கு.
பதிவேற்றம் யார் யார் செய்திருக்க வேண்டும்? எல்லாரும் செய்யணும். குறிப்பாக வக்ஃப் வாரியத்தில் ஜிஎஸ் நம்பராக, கவர்மெண்ட் கெசட்டட் சீரியல் நம்பராக பதிவு பண்ணியிருக்கக்கூடியவர்கள், வக்ஃப் வாரியத்தில் ஆர்ஜி நம்பர் எனக்கூடிய நம்பரை பெற்று ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யக்கூடிய அந்த நபர்கள், நோட்டிஃபைடு சர்வே எனக்கூடிய ஆய்ந்தறியப்பட்ட கண்காணிக்கப்பட்ட சர்வே செய்யப்பட்ட வக்ஃப் இனத்தைச் சேர்ந்தவர்கள். இது உங்களுக்கு மூணுக்கும் மூணு அடையாள எண் இருக்கும். இந்த அடையாள எண் பெற்றிருந்தவர்கள் ஆல்ரெடி பதிவு பண்ணியிருக்கணும், பதிவு பண்ணியிருப்பார்கள். அப்படி பதிவு பண்ணலன்னா உடனே அடுத்தடுத்த ஆவணங்களை சரிப்படுத்தி வைப்பதற்கு இந்த தகவல்களையோ இந்த எண் உங்களுக்கு இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கும் மாவட்ட வக்ஃப் கண்காணிப்பாளரை அணுகுங்க நேரடியாக, அல்லது வக்ஃப் இன்ஸ்பெக்டரை அணுகுங்க நேரடியாக. ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா தகவல்கள் அவ்வளோ விஷயமாக உங்களுக்கு வந்து சேராது. எனவே தயவு செய்து நேரடியாக செல்வது சால சிறந்தது. அவர்களும் நீங்கள் வந்திருக்கீங்கன்னு பொருட்படுத்தி உங்களுக்கான என்ன விவகாரம் வக்ஃபில் பதிவாக இருக்கோ அந்த விவகாரங்களை எடுத்து உங்களுக்கு கொடுப்பதற்கு உதவக்கூடிய சூழலில் தான் அவர்களும் இருப்பார்கள். இது முடிஞ்சு போச்சு. இப்போது உங்களுடைய வக்ஃபில் பதிவாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயம் போயிடுச்சு. பதிவாகாத சகோதரருக்கு மத்திய அரசும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. என்ன வாய்ப்பு கொடுத்தா பெரிய வாய்ப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, சந்தோஷப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 3 மாதங்களுக்குள்ள பதிவு செய்து கொள்ளாத நபர்கள் தமிழ்நாடு வக்ஃபு தீர்ப்பாயம் என்கின்ற நீதிமன்றத்தில் முறையிட்டு மத்திய அரசுக்கு எதிராக வழக்கை தாக்கலிட்டு நீதிமன்றம் உங்களுக்கு அனுமதி கொடுக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக அந்த UMEED PORTAL எனக்கூடிய போர்ட்டலை பதிவேற்றம் செய்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு சிறிய வாய்ப்பையும் கொடுத்திருக்கு. எனவே இன்னும் பதிவு செய்யாத நபர்கள் தயவு செய்து அனைத்து தகவலையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல வாய்ப்பு வரலாம், நீதிமன்றம் தான் வாய்ப்புன்னு இப்போ சொல்லியிருக்காங்க. நாளையோ நாளை மறுநாளோ அல்லது ஒரு 10 நாள் கழித்தோ வேறு ஏதாவது உத்தரவு மத்திய அரசு பிறப்பிக்கவும் வாய்ப்பு இருக்கிறது, அல்லது தமிழ்நாடு அரசு வக்ஃப் வாரியம் சார்பாக ஏதாவது உத்தரவு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எது எந்த நேரத்திலும் வரலாம். போர்க்கால அடிப்படையில் போருக்கு போகிறவன் தயாராக எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடணும், கையில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். அதுபோல் இந்த ஆவணங்களை ஏற்கனவே கெப்டின் பண்ணியிருக்கணும். பண்ணாதால் பல்வேறு வக்ஃபு ஸ்தாபனங்களை சரியாக முறையாக நம்மளால் பதிவேற்றம் செய்ய முடியல என்பது தான் உண்மையான விஷயம். இன்ஷா அல்லாஹ் அதுபோல் வாய்ப்பு கிடைச்சுன்னா மீண்டும் தவற விடக்கூடாது. அனைத்து தரவுகளையும் உங்கள் கையில் எப்பயுமே வச்சிருக்கணும். நீங்கள் வெளியூர் போனாலும் உங்களுடைய பள்ளிவாசல் நிர்வாகத்தில் ஒரு பேக் கட்டாயமாக தெளிவான வரையறை கொண்ட விஷயங்களை கொண்ட அந்த ஆவணங்களை கொண்ட தொகுப்பு கண்டிப்பாக செக்ரட்டரி கிட்ட அல்லது பொருளாளர்கிட்ட அல்லது ஊருடைய முக்கியஸ்தர்கிட்ட நீங்கள் கொண்டு கொடுத்துட்டு போங்க. அல்ஹம்துலில்லாஹ் எப்போ அதுக்கான வாய்ப்பு கிடைச்சாலும் அதை நம்ம நிறைவாக ஏற்றிக்கொள்ளலாம். மற்றபடி புதிதாக இது வரைக்கும் இந்த 2 இனத்துலையும் நாங்கள் வரலைங்க. RG number, GS number, registration number கொடுத்து உமீதில் போர்ட்டலில் பதிவு பண்ண இனத்துலையும் நாங்கள் வரல. இந்த நம்பர் இருந்தும் பதிவே செய்யாத இந்த இனத்துலையும் வர்ற நாங்கள் புது ஆட்கள், தனி ஆட்கள். இது வரைக்கும் வக்ஃப் வாரியத்துக்கு எங்களுக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. இப்போ நாங்கள் அதை வக்ஃப் வாரியத்தில் இணைச்சி வக்ஃபு சட்டத்தின் அடிப்படையில் அனைத்து பள்ளிவாசலுக்கும் அனைத்து வக்ஃபு நிறுவனங்களும் எப்படி செயலாற்றுகிறதோ அது போன்று நாங்களும் செயலாற்ற விரும்புகிறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே உங்கள் மகளால் அது சம்பந்தமாக கலந்து ஆலோசனை பண்ணி உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து ஆவணங்களையும் எடுத்துகிட்டு உடனடியாக வக்ஃபு மண்டல கண்காணிப்பாளர் அவர்களையோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய வக்ஃபு ஆய்வாளரையோ நீங்கள் அணுகுனீங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் இந்த சொத்துக்களையும் இந்த வக்ஃபு ஸ்தாபனங்களையும் எந்தெந்த வகையில் முறைப்படுத்தலாம் என்கின்ற ஒரு தெளிவான வரையறை உங்களுக்கு கொடுத்து உங்கள் கூட இருந்து அந்த புதிய வக்ஃபு சொத்துக்களையும் எவ்வாறெல்லாம் இந்த சட்டத்தின் அடிப்படையில் பதிவு செய்ய இயலும் என்பதை உங்கள் கூட இருந்து அதை முறைப்படுத்தி கொடுப்பார்கள் இன்ஷா அல்லாஹ். ஆக அனைத்து சமுதாய ஆளுமை மிக்க நபர்களாகிய முத்தவல்லிகள், நிர்வாக பெருமக்கள் ஆகிய அனைவரும் இனி விரல் நுனியில் அனைத்து ஆவண தரவுகளையும் நம்ம வைத்திருக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் நிர்பந்திக்கப்பட்டிருக்கின்றோம். அது இல்லாமல் சில இடங்களில் நம்ம கோட்டையும் விட்டு இருக்கின்றோம். எனவே அது போன்று மீண்டும் ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்தால் அது போன்ற கோட்டை விடாத அளவுக்கு அனைத்து தரவுகளையும் அனைத்து ஆவணங்களையும் டிஜிட்டல் மயத்தில் விரல் நுனியில் பள்ளிவாசலில் ஒரு செட்டு கலர் ஜெராக்ஸாக அனைத்து முறைகளையும் எடுத்து வச்சிருக்கணும். யார் எப்போ கேட்டாலும் எடுத்து டேபிளில் வீசக்கூடிய அளவில், டேபிளில் எடுத்து வீசக்கூடிய அளவில் தயாரிப்பான ஒரு சூழல்களில் நாம் அனைவரும் வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த சொத்துக்களை எந்த விதமான கொடுங்கோன்மை சட்டம் இவர்கள் கொண்டு வந்தாலும் அது குப்பை தொட்டிக்குத்தான் போவோம். நம்மளுடைய ஆவணம் எப்போ இருந்தாலும் மேலோங்கி நிற்கும். எனவே இந்த ஆவணத்தை சரி பண்ணக்கூடிய விஷயங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த அனைத்து ஜமாத் நிர்வாகத்தினரையும் இதுக்காக உழைத்த வக்ஃபாரிய அலுவலர்கள் மூலமாக தன்னார்வலாக இருந்து பணியாற்றிய அனைத்து சகோதரரும் ஒவ்வொரு மஹல்லாவும் சென்று அந்த முத்தவல்லிகளுக்கும் அந்த நிர்வாக பெருமக்களுக்கும் சமுதாய இயக்கங்களை சேர்ந்தவர்களும் தன்னார்வலர்களும் சேர்ந்து உதவி புரிந்து அனைத்து தரவுகளையும் எடுத்து அவங்ககிட்ட முறைப்படுத்தி நம்ம கொடுத்து வச்சிட்டோம்னா வக்ஃபாரி எப்போ அவர்களை அழைக்குதோ, மத்திய அரசு எப்போ அந்த போர்ட்டலை திறக்குதோ அப்போ எடுத்துகிட்டு போய் அப்படியே கொட்டக்கூடிய அளவில் நம்மக்கிட்ட ஆவணங்கள் அனைத்தும் முறைப்படுத்துவதாக இருக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.